இல்லையே, விடியற் காலை ஆகிவிட்டது. அவர்களை யார் காப்பாற்றப் போகிறார்கள்? அவர்களை அழிந்து விட்டால் இந்த உலக மக்களே அழிந்து விடுவார்களே. மக்களை காப்பாற்றக்கூடிய தெய்வம் அல்லவா ரிஷிபத்திரி விரதனாச்சே. தன் தாரம் என்று பிரதாரம் விரும்பாத ராமனாச்சே. அந்த ராமனை கொன்று விட்டால் இந்த உலகமே அழிந்து விடுமே ஐயா. அவர்களை காப்பாற்றுவதற்கு வண்டு தும்பிகளே வராக ரூபனை காப்பாற்ற மாட்டீர்களா?
அம்மா தூரதண்டிகை,
ஐயா, என்னை தூரதண்டிகை என்று அழைப்பவர்கள் இந்த பாதாளங்கள் யாருமே கிடையாது.
ஆ,
யார் என்னை தூரதண்டிகை என்று அழைக்குவார்கள்? அப்படி அழைத்தால் என் அண்ணன் மயில்ராவணன் காதில் விழுந்து விட்டால் கொன்று குவித்து விடுவானே,
யாரா என் தங்கச்சி கூப்பிடுறோன்னு?
அப்படி என்று கொன்று விடுவானே.
ஆமா
ஆனால் என்னை தூரதண்டிகை என்று அழைத்த குரல் எனக்கு தெய்வீக குரல் போல் தோற்றமளிக்கிறது.
ஆமா,
என் காதில் விழுகிறது. யாரா இருக்கா கொஞ்ச நேரம் அந்த குரலோடு வார்த்தை ஆடி பார்க்கலாமே. ஆகட்டும்.
ஆ.
யாரையா என்று என்னை என் பேரை சொல்லி அழைப்பார்கள், பேரை சொல்லி அழைப்பார்கள். ஐயா, நீங்கள் யாரையா என்று என்னை பேரை சொல்லி அழைப்பதற்கு யாரையா என்று என்னை பேரை சொல்லி அழைப்பவர்கள், பேரை சொல்லி அழைப்பவர்கள். ஐயா, யார் என்னை தூரதண்டிகை என்று அழைக்கிறீர்களே? யார் யார் என் கண்ணுக்கு தென்படவில்லை. மறைமுகமாக என்று குரல் கொடுக்கிறீர்களா? என்னை தூரதண்டிகை என்று அழைத்தால் உங்கள் நிலைமை என்ன ஆகுது தெரியுமா ஐயா?
தூரதண்டிகை ஆ யார் தெரியுமா?
ஐயா, யாருமே தெரியவில்லையே.
வந்தேனம்மா இந்த வேலை வாயுதேவ புத்திரன் நான், வாயுதேவ புத்திரன் நான். தூரதண்டிகை வந்தேனம்மா இந்த வேலை வாயுதேவ புத்திரன் நான்.
ஐயா,
வந்தேனம்மா இந்த வேலை வாயுதேவ புத்திரன் நான்.
நான் வாயுதேவ புத்திரன் நான். துரதண்டிகை, வாயுதேவ புத்திரன் பேசுகிறேன்.
ஐயா, வாயுதேவர் புத்திரனா? வாயுதேவர் புத்திரன் தான் நான் என்ன பாவியாகி விட்டேனா? அந்த வாயு தேவன் புத்திரனே, இந்த வஞ்சியை நான் காணவில்லை, வஞ்சி நானும் காணவில்லை. ஐயா, வாயு தேவ புத்திரன் தான் ராமனுடைய தூதன் சொல்வார்கள், அந்த ராமர் தூதன். அப்ப இந்த வஞ்சி கண்ணுக்கு ஏன் நீ தென்படவில்லை? அந்த வாயு தேவன் புத்திரனே இங்கே என்ன காணவில்லை. வாயுதேவன் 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 புத்திரானே வஞ்சி நானும் காணவில்லை, வஞ்சி நானும் காணவில்லை. ஐயா மாருதி, வாயுதேவ புத்திரன் தான் என் அன்னை காளிகா பரமேஸ்வரியின் இடத்தில் அபிஷேக ஆராதனை முடித்த உடனே கொஞ்ச நேரம் பிரசன்னமாகி இடத்தில் பேசிவிட்டு தானே செயல் ஐக்கியமாகுவார்கள். அந்த ஆத்தாளுக்கே நான் பிரியமாக இருக்கும் போது என் கண்ணுக்கு நீ தென்படவில்லை. நான் என்ன பாவி ஆகிவிட்டேனா, துரோகி ஆகிவிட்டேனா? ஐயா வாயுதேவன் புத்திரனே, ஆஞ்சநேயா ஐயா,
துரதண்டிகை, வாயுதேவ புத்திரன் மட்டும்தான் உனக்கு தெரியும்.
ஆ
ஆனா இந்த அகிலத்தில் ஸ்ரீராம தூதன் அம்மா, என் சிந்தை நொந்து வந்தேன் அம்மா, சிந்தை நொந்து வந்தேன் அம்மா.
ஐயோ,
ஸ்ரீராம தூதன் அம்மா, சிந்தை நொந்து வந்தேன் அம்மா, என் சிந்தை நொந்து வந்தேன் அம்மா.
யாரு?
ஸ்ரீராம தூதன், ஹரிராம தூதன் அப்படி என்று அகிலம் முழுவதும் போற்றி பேசுகிறார்கள்.
ஓ ஓ கேள்விப்பட்டிருக்கிற ஐயா, கேள்விப்பட்டிருக்க ஐயா. ஹரிராம தூதன், கோவிந்த தூதன், மாதவ தூதன், ஸ்ரீராமர் தூதன், ஹரிராமர் தூதனா? அந்த ஹரிராமர் தூதனா இந்த அறிவை முன்னே வாரும் ஐயா, அறிவை முன்னே வாரும் ஐயா. ஐயா, அந்த ஹரிராமன் தூதன் அருவை முன்னே வாரும் ஐயா.
ஐயா தூதனானால் ஐவர் முன்னே வாரும் ஐயா, அறுவர் முன்னே வாரும் ஐயா. ஐயா ஹரிராமர் தூதுவனே, காகத்தினுடைய தூதுவனே, ஜானகி ராமனுடைய தூதுவனே, வைதேகி ராமனுடைய தூதுவனே, என்னை இந்த வஞ்சி முன் ஏறு வருவதற்கு அச்சப்படுகிறார்.
ஆ அது சரி. தூதுவனே. ஆ
என் அன்னையே பிரசன்னமாகி இடத்தில் பேசும் போது உங்களுக்கு ஏன் அச்சம்?
ஏ அதானே
நான் என்ன பாவியாகிவிட்டேனா?
அதானே.
என் கண்ணு கண்ணுக்கு தென்படக்கூடாது என்ற ஒரு வைராகியத்தில் இருக்கிறீர்களா?
ஆ
ஏன் என் கண்ணுக்கு தென்படவில்லை மாருதி? மறைமுகமாக நின்று இருந்து பேசிக் கொண்டிருந்தால் எங்கேயாவது எப்படி புரிவது?
ஆ
ஆனால் சிந்தை நொந்து வந்திருக்கிறேன் சொல்லியே, அப்படியேற்பட்ட இந்த மக்களை காப்பாற்றக்கூடிய கலியுக தெய்வத்திற்காகவே உன்னை நியமித்திருக்கார்கள்.
ஆ ஆமா.
இப்போ ராமா அப்படின்னு சாமி கும்பிடுறேன்னு வச்சுக்க, அந்த ராமன் வர மாட்டாரா?
ஆமா. ஆ
இந்த ஆஞ்சநேய பெருமான் தான் அங்க வந்து நிற்பாரா?
முன்னால வருவார்.
அப்படியேற்பட்ட தெய்வமாச்சே, ஏன் என் கண்ணுக்கு தென்படவில்லை ஐயா?
ஆ ஆ
ஆகையால் உன் கண் முன்னால் நான் வர வேண்டும்.
தோன்ற வேண்டும் சுவாமியே, தோன்ற வேண்டும்.
அதுதானே மாருதி நான் வந்தேன் அம்மா.
ஆ
மங்கையரே உந்தன் முன்னே, மங்கையரே உந்தன் முன்னே. மாருதி நான் வந்தேன் அம்மா, மங்கையாரே உந்தன் முன்னே.
ஐயா மாருதி, மாருதி, ஆஞ்சநேயா, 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 மாருதி, இவ்வளவு நேரம் என் கண்ணுக்கு ஏன் ஐயா தென்படவில்லை? நான் பாவி ஆகிவிட்டேனா? துரோகி ஆகிவிட்டேனா? இந்த உலகத்திற்கு பெருமையும் புகழும், பகவானுடைய பெருமையும் புகழும் சொல்வதற்காக அவதரித்த பெருமான் அல்லவா ருத்ரமூர்த்தியே, ஏன் என் கண்ணுக்கு தென்படவில்லை ஐயா? ஐயா மாருதி, உங்கள் பெருமையும் புகழையும் கொஞ்ச நேரம் சொல்ற கேளுங்க ஐயா. ஜெய ஜெய அங்கருமா போற்றி, இந்த ஜெகம் புகழும் ஆட்சி
ஜெய ஜெய ஹனுமான் போற்றி, இந்த ஜெகம் புகழும் ஆஞ்சநேயா.
நீங்கள் வானர வீரா போற்றி, எங்கள் வாழ்வு குமாரா போற்றி.
வானர வீரா போற்றி, எங்கள் வாழ்வுக்கும் மாறா போற்றி.
மாருதி, நீ காசியில் இருந்திட்டாலும் உனக்கு கால் நாடி தூர இல்லை.
காசியில் இருந்துட்டாலும் உனக்கு கால் நாழி தூரம் இல்லை.
மாருதி, நேற்றைய தினத்திலே வடகாசி சென்று வந்தாயே, அத ஒரு நிமிஷம் சொல்லி கேளு ஐயா.
ஆ
நேற்றைய தினத்திலே இந்திர ஜெயித்தாரவன் மேகநாதன் என்று சொல்லக்கூடிய இந்திர ஜெயித்தாரவன் பிரம்மா இடத்திலே சென்று பிரம்மாஸ்திரம் பெற்று வந்தார்.
ஆ
ஆமாமா
அந்த பிரம்மாஸ்திரம் பெற்று வந்து லட்சுமண பெருமாள் மேலே விட்டார்.
விட்டான்
விட்ட உடனே முதல் நாகாஸ்திரத்தை விட்டார்.
விட்டான்
அது ஆசேச ஆதிசேஷனை எம்பெருமானாகிய ராமபிரான் வரவழைத்து அந்த ஆதிசேஷன் பொடி பொடி ஆகிவிட்டது.
ஆகிவிட்டது.
ஓ, மோசம் போயிடுமே சொல்லி அப்பதான் பிரம்மாஸ்திரத்தை லட்சுமண பெருமையில விட்டார்.
விட்டான்
அப்ப பிரம்மா கொடுத்த வரத்திற்கு யாருமே நிகர் கிடையாதா?
கிடையாது.
அப்படியேற்பட்ட பிரம்மாஸ்திரத்தை பார்த்து லட்சுமண பெருமாள் கையில் இருந்த ஆயுதத்தெல்லாம் போட்டுவிட்டு நிராயுதபாணியா நின்றார்.
போட்டுவிட்டு நின்றார்.
நின்ற உடனே அந்த பிரம்மாஸ்திரம் வந்து லட்சுமணனுடைய மார்பிலே அடித்து லட்சுமண பெருமாள் மூர்ச்சையாகி விட்டார்.
ஆ ஆ அது ஆ ஆமா,
மூர்ச்சையாயின உடனே இதை ஜாம்புவந்தர் இருக்கார் அல்லவா, யுகம் பிறந்த மூன்றாம் நாள் பிறந்தவர் ஜாம்புவந்தர்.
கரடி முகம், அவர் கரடி முகம்.
ஆமா, அவர் அறிந்து, ஏ ராமபிரானே, லட்சுமணன் மூர்ச்சை ஆகிவிட்டார்.
ஆ ஆ ஆ ஆச்சு விட்டார்.
லட்சுமணன் மூர்ச்சை தெரிய வேண்டுமானால் அனுமான் சிரஞ்சீவி பட்டம் பெற்றவர், விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய தகுதி உள்ளவர்.
வேண்டுமானால் ஆமா, அது சரி. ஆ ஆ அனுப்பினால் ஆ
அப்போ இந்த ஆஞ்சநேயனை வடகாசிக்கு அனுப்பினால் அங்கிருந்து சஞ்சீவி பர்வதத்தை எடுத்து வந்தார்.
ஓ சத்து மலையால்.
மருந்து மருந்து எடுத்துட்டு வந்தா மருந்து எடுத்து வந்த உடனே லட்சுமண பெருமாள் காதிலே விட்டால் மூச்சு தெளிந்து விடும் அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன செய்தார், இங்க ஒரு கால், இந்த இலங்கையில ஒரு கால், அந்த இமயகிரி பருவத்தில் ஒரு கால் வைத்தாரா இந்த லட்சுமண பெருமாள்.
ஆமா, ஆ விட்டால் ஆமா. ஆ ஆ இங்க ஒரு கால ஆ தாண்டினார். ஆ ஆ ஆமா, ஆ ஆமா, ஆ
நாழிகை சொல்றாங்க இல்லையா, பதினஞ்சு நாழிகை, கால் நாழிகை, அரை நாழிகை. அப்போ கால் நாழிகையில அங்க கால் எடுத்து வச்சுட்டாரா.
வச்சு ஆ ஆ திடீர்னு குதித்த உடனே ஆ
வைத்து அந்த வைத்த உடனே அந்த மலை மேல வைத்த உடனே குதித்த உடனே அந்த சஞ்சீவி மருந்தெல்லாம் மறைந்து விட்டன,
ஓம் ஆப்பிள் கண்ணுக்கு ஆ ஆ
சிதறி விட்டது. ஓ, பொழுது விடுவதற்குள் எடுத்துக்கு போகவில்லை என்றால்
ஆ மருந்து தேடி தேடினா போய் விழுந்துடும்.
விழுந்து விடும்.
ஆ ஆமா, ஆ ஆ அப்படியே அடியோட தூக்கி தூக்கி சென்று ஆ ஆ ஆ ஆ தேடுகிறது.
அப்போ ஒரு அற்புதர் இருந்து விடுவார் அப்படி என்று இந்த இடது கையாலே அந்த மேருகிரி மலையை, அந்த சஞ்சீவி பர்வதத்தை எடுத்துக் கொண்டு வந்தாராம். வருகும் போது பாதி வழியில் வந்த உடனே ராவணனுடைய படையெல்லாம் தலை முண்டத்தை தேடுகிறதா, முண்டம் தலையை தேடுகிறதா?
ஏன்
அந்த சஞ்சீவி மருந்து வாசனை அடித்த உடனே
வாசனை அடித்த உடனே செத்து போன பிணமெல்லாம் துடிக்கிறது.
உயிர் துடிக்கிறது. இதை ஜாம்புவரன் இருந்து, ஏ ராமா, ஆஞ்சநேயன் கிட்டே வந்து விட்டான்.
ஆ ஆ அதை தூக்கி கொண்டு வருகின்றார்.
அந்த சஞ்சீவி மருந்து வாசனை அடித்த உடனே, அப்போ சஞ்சீவிக்கு எவ்வளவு பவர் இருக்குது பாருங்க.
ஆ ஆ ஆமா,
அந்த வாசனை அடித்த உடனே செத்து போன பிணம் கூட எழுதுன்னு சொன்னா அதை சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
அப்ப சாப்பிட்டா ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ ஜாம்புவர் அறிந்து ராமனுக்கு சொன்னார், ஏ ராமா, ஆஞ்சநேயரை அங்கிருந்து அந்த மலையை விசிறி அடிக்க சொல் அப்படி சொன்னார்.
அங்கே அதுக்கு சொல்லு, இல்ல பூரா படம் ஏத்துரும்.
எழுந்து விடும், அப்புறம் கொல்ல முடியாது அப்படி சொன்ன உடனே அப்ப என்ன செய்தார் அந்த ஆஞ்சநேய பெருமான்?
ஆ ஆ ஆ ஆ ஆ எடுத்துக்கொண்டு ஆ விசில் அடித்தால் அது சரி.
அந்த மலையிலிருந்து கொஞ்சோண்டு மருந்து எடுத்துக்கொண்டு அந்த மலையை அங்கிருந்தே விசிறி அடித்தாராம். அது வடகாசி போய் விழுந்து போச்சான். அந்த மருந்து கொண்டு வந்து லட்சுமண பெருமாளுக்கு மூச்சு தெரிவித்த பெருமான் அல்லவா கால் நாழிகிறார்.
ஆ ஆமா. ஆ
அதுதான் நீ காசியில் இருந்திட்டாலும் உனக்கு கால் நாழி தூர மில்லை,
காசினில் இருந்துட்டாலும் உனக்கு கால்நாழி தூரம் இல்லை.
நீ செஞ்சியில் இருந்திட்டாலும் உனக்கு சில நாழி தூரம் இல்லை.
செந்தியில் இருந்துட்டாலும் உனக்கு சிறநாழி தூரம் இல்லை.
நாங்கள் மன்னித்த நேரம் எல்லாம் உன்னை யார் யார் இந்த மக்கள் ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா என்று வர்ணித்து வர்ணிக்கின்றார்களோ அவர்களுக்கு நீ வரம் தந்து காக்க வேண்டும்.
ஆ
வர்ணித்த நேரமெல்லாம் நீ வந்து வர்ணி வரந்தந்து காக்க வேண்டும்.
ஹரிராமன் தூதா உந்தன் உங்கள் அடிமலர் போற்றி போற்றி. ஆஞ்சநேயா, இவ்வளவு பெருமை படைத்தவனாச்சே, இவ்வளவு நேரம் என் கண்ணுக்கு ஏன் ஐயா தென்படவில்லை?
துரதண்டியை. ஆமா, உன் கண்ணுக்கு தென்படாது இருக்கு, அப்புறம் இருக்கட்டும்.
ஆ ஆ
இந்த நதிக்கரையில் வந்து நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாயே, அதுக்கு என்ன காரணம்?
அது என்ன காரணம்?
ஐயா, அது ஒரு பெரிய கதை ஐயா.
ஏன் அழுகிறாய்? எந்த கதையா இருந்தாலும் சொல்லு.
அந்த கதை கேட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? அவர்களை காப்பாற்றுவதாக இருந்தா கூட பரவாயில்லை.
வேண்டாம்.
அதனால் அந்த கதையை கேட்டு அவருடைய இடுக்கத்தை யாருமே தீர்க்க முடியாது ஐயா.
நான் என்ன சொல்றேன், என்னுடைய பெருமை அம்மா பெருமை சொன்னில, அது என்ன கஷ்டம் அவருக்கு சொல்லு.
ஆமா, ஒரு நாலு பேர் கூடின்னு பேசினா அது ஏதோ ஒரு கதை நம்ம விட்டுடலாம்.
ஆ ஆமா, ஒரு ஆள் தனியா அழுதான், அதை கேட்டாகணும்.
ஒரு ஆள் அழுதா பெரிய காரணம் இருக்கும், அதை கேட்டே ஆகணும், அவனுடைய குறைய தீர்க்கணும்.
ஆமா ஆமா. ஆ ஆ
ஐயா, என்னுடைய அண்ணன் மயில்ராவணன் இருக்கானே, அவர் என்ன செய்தார் தெரியுமா?
ஆ ஆ
நேற்றைய நேற்றைய தினத்திலே
ஆ
ஆ
தென்னிலங்கை ஆண்டு வரக்கூடிய ராவணன் இரவோடு இரவாக இந்த பாதாள இலங்கைக்கு வந்து
ஆ
சரி.
இரவோடு இரவாக ராமரையும் லட்சுமண பெருமாளையும் கொல்ல வேண்டும் என்று என்னுடைய அண்ணன் மயில்ராவணத்திலே கட்டளையிட்டு விட்டார்.
ஆ ஆ மயில் ராவணன் உன்னுடைய அண்ணனா?
என்னுடைய அண்ணன், ஆமா ஐயா, கட்டளையிட்ட உடனே என்னுடைய அண்ணன் மயில்ராவணன் தடை சொல்லாமல், ஏன்னா அவன் பெரியப்பார் பிள்ளை இல்லையா,
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ சரி.
ஆமா
ஆமா.
அதனால் தடை சொல்லாமல் ராமபிரானையும் லட்சுமண பெருமாளை கொல்லுவேன் அப்படி என்று என்னுடைய பதியானவர் மச்சக்கிருபன் என்று சொல்லக்கூடிய ஊசி முகரை அனுப்பி,
ஆ ஆ ஓ, மச்ச கிருபன் உன்னுடைய கணவர்.
ஆமா,
ஆமா ஆமா.
சரி சரி.
இப்போ அந்த ராமபிரானை எங்கே மறைத்து வைத்திருந்தார் தெரியுமா?
ஆ எங்கே?
லங்கைக்கு பக்கத்திலே சுவேல மலை என்று ஒரு மலை இருக்கிறதா.
ஓ,
சரி.
அங்கதான் பாடி கூடாரம் அடித்து வானர் படையெல்லாம் அங்கதான் தங்கி கொண்டிருக்கார்கள். அங்கே சென்று லங்கையில் சென்று சண்டை போடுவது, சண்டையை முடித்து விட்டு மறுபடியும் அந்த சுவேல மலைக்கு அருகாமல் வந்து விடுவார்கள் பாடி கூடாரத்திற்கு. அந்த பாடி கூடாரத்தில் ராமபிரானும் லட்சுமண பெருமாளையும் பெட்டியில் கடத்தி உறங்கிக் கொண்டிருக்கார்கள், அசதியில் தூங்கி கொண்டிருக்கார்கள்.
ஆ
பெட்டியில் கடத்தி ஆஞ்சநேயன் நாம் யார்? நீங்க தானே அந்த ஆஞ்சநேயன்?
நானேதான்.
வாளால் கோட்டை கட்டி மறைத்து வைத்திருந்தார்களாம். அப்போ என்னுடைய பதியார் ஒரு மச்சக்கிருபன் என்ன செய்தாங்க தெரியுமா?
ஆ
விபுஷணர் போல உருவத்தை மாற்றி ஆஞ்சநேயன் மேலே இருக்க கீழே விபுஷணரை போல பெட்டியை கடத்தி கொண்டு வந்து விட்டார். கடத்தி வந்த உடனே இந்த நதிக்கரையில் நின்று வந்து கொண்டிருக்கிறார் என்னுடைய பதியானவர்.
சரிதான். ஆ.